அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, அமெரிக்காவினுடைய புதிய அதிபர் முட்டாள்தனமாக பல அறிவிக்கைகளை அறிக்கைகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். அறிக்கையோடு நிற்காமல் அவருடைய சிறப்பு அதிகாரம் ஸ்பெஷல் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய அவர் நினைத்தால் உடனேயே போடுகின்ற அந்த சட்டங்களை தாராளமாக கையெழுத்து போட்டு கொண்டிருக்கிறார். மீடியாவோடு பேசிக்கொண்டே கையெழுத்து போடுவதை நீங்கள் காணொலிகளில் பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. விஷுவல் மீடியாவை அதை காட்டுகிறது. சும்மா கண்ணை பொத்திக்கிட்டு வரக்கூடியதெல்லாம் சொல்லிட்டு அவர் இப்பொழுது பத்து உத்தரவுகளை போட்டிருக்கிறார். அதில் ஐந்தெண்ணவற்றை நீதிமன்றம் தடை செய்து விட்டது. மக்கள் பெரிய அளவில் கிளர்ச்சிக்கு ஆளாகிவிட்டார்கள். இப்படி பல கிளர்ச்சிகளை சந்திக்கின்ற ஆடை உத்தரவுகளை போட்டு கொண்டிருந்த ட்ரம்புக்கு நேற்று நம்மளுடைய இந்து பத்திரிகை, அதாவது முப்பத்தி ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பத்திரிகையில் ஒரு கடினமான கண்டிக்கத்தக்க, ட்ரம்பை கண்டிக்கத்தக்க ஒரு தலையங்கத்தை எழுதியிருக்கிறது. அன்கிளியர் அஜெண்டா அதுக்கு தலைப்பு. கீழே துணை தலைப்பு என்ன தெரியுமா? Trump is on a precarious path as he seeks to cut funds for social services. நம்ம எல்லாருக்கும் புரியும்படிய பாஷையில் சொன்னால், ட்ரம்ப் பைத்தியக்காரத்தனமாக பல உத்தரவுகளை போட்டு கொண்டு இருக்கிறார். அதில் அமெரிக்காவில் உள்ள சோசியல் சர்வீஸுக்காக போயிட்டு இருந்த நிதிகளையும் நிறுத்துவாராம். இஸ்ரேலுக்கு கொடுக்குற நிதியை நிறுத்தலை, ஆனால் அமெரிக்காவில் அப்பாவிகளுக்கு ஏழைகளுக்கு கிடைத்து கொண்டிருந்த உதவிகளை நிறுத்துவாராம். அதில் ஹிந்து பத்திரிகை சொல்லுது என்னன்னா, ஹெல்த் கேர் இனிஷியேட்டிவ்ஸ், அதாவது ஒபாமா ரெண்டாவது தன்னோட தேர்தல் அறிக்கைகளில் எட்டு வருஷமாகவும் செய்துகிட்டு இருந்தது. நான் அமெரிக்கானோட ஹெல்த் கேர் சிஸ்டத்தை பெருசாக கொண்டு வருவேன், அந்த அதை கொண்டு வருவேன், இதை கொண்டு வருவேன்னு சொல்லிட்டு இருந்தான். ஆனாலும் நான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல திட்டங்களுக்கு இணையா அங்கே ஒரு திட்டம் வந்திருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. அந்த ஹெல்த் கேர் சிஸ்டத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இவர் அது கொடுக்கக்கூடிய ஃபண்டெல்லாம் நிறுத்தி விடுவாராம். அதை ஹிந்து பத்திரிகை எப்படி சொல்லுகிறேன்னா, health care initiatives for millions of low income Americans. கவனிக்கணும், அமெரிக்கா வறுமையில் வாடிக்கொண்டு இருக்கிறது. சில மக்கள் வந்து காரோடைய இதுல டிக்கில வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வழிப்போக்கிலே வாழ்ந்து கொண்டு இருப்பவர்கள் நிறைய இருக்கிறாங்க. இது என்ன பெரிய வல்லரசு அள்ளி கொட்டுறோம் அப்படின்னு இல்லை, உலகம் முழுவதும் கொள்ளடிக்கிறோம். அது தனி காண காணொலியில் போட்டு விட்டோம். இப்போ இவர் எதையெல்லாம் நிறுத்திருக்காருன்னா, ஹெல்த் கேர் இனிஷியேட்டிவ்ஸ் நிறுத்திருக்காரு. ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்கக்கூடிய, அதாவது ஏழை மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஸ்காலர்ஷிப்லாம் நடத்திருக்காரு. நம்ம நாட்டு வாடாங்க அடிச்சுட்டா என்னன்னு தெரியல. அடுத்தது ஹெல்த் கேர் இனிஷியேட்டிவ்ஸ் மட்டும் இல்லை, இந்த ஸ்கூல் இது, அதுக்கப்புறம் ஹவுசிங் லோனு, இப்படி எல்லாமே. Supplement nutrition assistance programme for students for children, அதாவது சத்துணவு இல்லாத குழந்தைகளுக்கு சத்துணவு வழங்குவதற்குன்னு ஒரு ஸ்கீம் அமெரிக்காவில் இருக்கு. சத்துணவு இல்லாத மால் நியூட்ரிஷன் குழந்தை காசால மட்டும்தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன், அமெரிக்காவில் நிறைய இருக்கிறாங்க. அந்த அமெரிக்க மக்களுக்கு அதுக்காக சப்ளிமெண்ட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, அதாவது உதவிகளை கொடுத்து கொண்டு இருந்தார்கள். அந்த உணவுகளை குறைந்த விலையிலும் இலாமாகவும் மருத்துவமனைகளில் கொடுத்து கொண்டிருந்தார்கள், மெடிக்கல் ஷாப்பில் கொடுத்துட்டு இருந்தாங்க, நேரடியாக அரசாங்கம் கொடுத்தது. அதுக்கு கொடுத்த ஃபண்டையும் கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஸ்டூடெண்ட் லோன், படிக்க முடியாதவங்களுக்கு கடன் கொடுத்து படிக்க வச்சாங்களே, அந்த லோனையும் கட் பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் எல்லாம் இந்தியாவில இருந்து நம்ம மக்கள் போய் அங்கே வேலை செய்தாதான் அமெரிக்கானோட ஐடி இண்டஸ்ட்ரி வாழுங்கிற மாதிரி வருது. அதை தான் ஹிந்து பத்திரிகை ப்ரிகேரியஸ் பாத்துன்னு சொல்லுது. பைத்தியக்காரத்தனமான ஒரு வழியை தேர்ந்தெடுத்து இருக்கிறார். இதையெல்லாம் அவர் என்ன செய்யறாருன்னா கண்ணை புத்திக்கிட்டு பேசிக்கிட்டே கையெழுத்து போடுறது. அங்க ஒரு இந்த மாதிரி அறிவிப்புகளை கண்காணிக்கின்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. அதன் பேர் Office of Management and Budget. அதாவது பணம் இருக்கா இல்லையாங்கிறத பார்க்கிற நிர்வாகத்தை சார்ந்த அந்த அமைப்பு என்ன சொல்லியிருக்கிறது என்று சொன்னால், இது ஃப்ரீசிங் ஆஃப் ஃபண்ட்ஸ் அல்ல, ஃப்ரீசிங் ஆஃப் ட்ரம்ப்ஸ் ஆர்டர்னு சொல்லியிருக்கு. ரொம்ப நைஸாக கிண்டல் பண்ணியிருக்கு. நாங்கள் இந்த முக்கியமான உதவிகளுக்கு போகின்ற பணத்தை நிறுத்தி வைக்கவில்லை, மாறாக ட்ரம்போடைய உத்தரவை நிறுத்தி வைத்திருக்கிறோம் என்று அந்த அமைப்பு சொல்லுகிறது. அந்த அமைப்போடைய இது இல்லைன்னா வராது. இந்து பத்திரிகையும் சொல்லுது, without vetting by key officials in the White House. அதாவது இவன் ஒரு அறிக்கை செய்யறதுக்கு முன்னாடி அந்த அதை ப்ரொபோசலை வச்சு முக்கியமான அபிஷியல்ஸ் அங்கே ஜேபிசி, பொறுக்கு குழு, செலக்ட் குழு என்ன இல்லாமல் சொல்லுவோம், அதையெல்லாம் தூக்கி இப்போ துறை போட்டுக்கிட்டு சர்வாதிகாரமாக ஒரு அரசாங்கம் நடந்துகிட்டு இருக்கு. அது வேற கதை. அங்கே சர்வாதிகாரம் தான், பிரசிடென்ட் ஆயிட்டா எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்லாம் சர்வாதிகார உத்தரவுகள் தான். ஆனால் அதை கூட வெட்டிங், அதை கூட சரியா தப்பான்னு பார்க்கறதுக்கு, அதாவது சீர்தூக்கி பார்க்கிற ஒரு அவை இருக்கிறது அந்த ஒயிட் ஹவுஸில். அதை பற்றியும் கவலைப்பட்டதில்லை, தூக்கி போட்டது. இப்போ அவனும் தான் சொல்லியிருக்கான், அந்த சீர்தூக்கி பார்க்கக்கூடிய அபிஷியல் தான் சொல்லியிருக்கு, நாங்கள் இந்த உதவிகள்லாம் நிறுத்தி வைக்கல, மாறாக ட்ரம்ப்போடைய ஆர்டரை நிறுத்தி வைக்கிறோம். எவ்வளோ கிண்டலாக போயிருக்கு பார்த்தீங்களா ட்ரம்ப்போடைய ஆர்டரு. அதனால இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸுக்கு இன்னும் மரியாதை இல்லை என்ற நிலையை ஏற்படுத்தி இருக்கிறார். இதையெல்லாம் சொல்லிவிட்டு அதே போல தான் ஒரு பைத்தியக்கார உளறல் போ இதுல காசால இருக்கிறவங்கெல்லாம் ஈரானுக்கும் ஜோர்டா ஈகிப்துக்கும் ஜோர்டானுக்கும் போனோம்னா அங்கே போனால் அந்த நாடு என்னடா ஆகும், இஸ்லாமிய நாடாயிரும் அடுத்த தடவை. அடுத்தால எகிப்துல இருந்து ஜோர்டான்ல இருந்து எல்லாம் பாலஸ்தீனா மாறிடும், பார்த்துக்கோ. அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது, அதை நீ செய்ய முடியாது. அதான் அந்த மக்கள் உறுதியாக இருக்கிறாங்க, நாங்கள் அங்கே இருந்து போக மாட்டோம்னு. சரி, ஹமாஸ்ல இருக்கிறாங்களே அவங்கள என்ன செய்வ? அவன் அமெரிக்காவையே தூக்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு பலு பெற்றவனாக இறைவனுடைய நாட்டத்தால் இப்பொழுது ஆகிவிட்டார்கள். கூத்திசும் ஆளாட்டத்தை முறைக்கி வச்சிருக்கான். ஈரான் இப்போ டெய்லி ஒரு அறிக்கை, உன்னை நையாண்டி பண்றது, சரி இஸ்ரேலை மாத்திருன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கிண்டல் பண்றதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதனால ட்ரம்ப் சும்மா ஆட வேண்டாம்னு சொல்லிட்டு ரொம்ப கடைசியில் ஒரு பயங்கரமான வார்த்தையை இந்து பத்திரிகை சொல்கிறது. While Mister Trump, Trump may have become more adept at personal management, it is equally important that he does not exacerbate the bitter polarization of the American polity over the coming four years. இந்த நாலு வருஷத்துல நீ வந்து அமெரிக்காவை ரெண்டாக பிளந்து போடுவாய். பிளந்துருவான். எனக்கு தெரிஞ்சு இந்த நாலு வருஷம் கூட அவன் நிலைப்பானாங்கிறது தெரியல, பிளந்துருவான். இது இங்கே போலாரைசேஷன் சொல்லுது என்ன கணக்கில் எடுத்துக்கணும்னு நான் நினைக்கிறேன்னா, அதாவது இந்த ஏழைகளை எல்லாம் ஒரே அடியாக மட்டம் தட்டி வச்சுக்கிட்டு பிஸ்னஸ் பீப்புளுக்கெல்லாம் நிறைய டேக்ஸ் கட்டு கொடுக்குறது இப்போ அறிவிச்சிருக்கேன். இப்போ நம்ம ஸ்வீடன் டேவாஸில் ஒரு இன்வெஸ்டர்ஸ் மீட் நடக்க, அதில் நிறைய பேர் தமிழ்நாட்டிலே கொண்டு வந்து போடுவாங்கிறான். ஆனால் அவன் என்ன சொல்கிறான்னா, நீங்களெல்லாம் அமெரிக்காவுக்கு பணத்தை கொண்டு வரணும். யாரு? ட்ரம்ப் அமெரிக்கா பணத்தை கொண்டு வரணும். கொண்டு வந்தால் உங்களுக்கு டாக்ஸ் கன்செஷன், இல்லைன்னா ஏற்கனவே இருக்க கம்பெனிகளுக்கு பயங்கரமாக டேரிஃபை போட்டு உங்களை ஒன்றும் இயங்க முடியாத மாதிரி ஆக்கிடுவேன். யோ அப்போ என்ன செய்வான்? அமெரிக்கால இருந்து வெளியில போவான். இப்போ தமிழ்நாட்டில எல்லாம் வாகா வருக வருக என வரவேற்றுக் கொண்டு இருக்கிறார்கள். வருகின்ற தகவல்கள் படி அந்த டேவோஸ் முடிவில் கூட தமிழ்நாட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக வரும் என்ற செய்திகளை இரண்டு ஒரு நாட்களாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே அமெரிக்காவை அழிப்பதற்கு ட்ரம்ப் போதும், நம்ம ஏற்கனவே சொல்றதை ட்ரம்ப் உறுதிப்படுத்தி இருக்கிறார். இப்போ ஹிந்து பத்திரிகை சொல்லக்கூடிய ஆபத்தான பகுதி என்னன்னா, அமெரிக்காவை கூறு போட்டு விடுவான், ஏழையை பணக்காரர்கள் என்று கூறு போட்டு விடுவான். ஏனென்றால் ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய உதவிகளை நடத்துகிறான். இங்கே எம்ஆர்ஜிஸை போட்டு நாசம் பண்ணுற மாதிரி பணக்காரர்களுக்கு டேக்ஸு ரிலீஃப், அவர்களுக்கு வரி சுமையிலிருந்து வரியிலிருந்து விதிவிலக்குகளை கொடுக்க தயாராக இருக்கிறான். இப்படி ஒரு பெரிய பொருளாதார ஏற்றத்தாழ்வை அமெரிக்காவில் உருவாக்குவதற்கு தயாராக இருக்கிறான் என்று சொல்லுகிறார்கள். இணைந்திருங்கள், இது போன்ற தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.